வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் மாரீஸ்வரி. 48 நாள் வேல்மாறல் பூஜையில் இன்னைக்கு 36வது நாளுங்க. முருகப்பெருமானின் நல் ஆசியுடனும் உங்களுடைய பெரும் ஆதரவுடனும் 48 நாள் வேல்மாறல் பூஜையில் 36வது நாளுக்கு மிகச்சிறப்பாக அடியெடுத்து வச்சுட்டோங்க. எப்பயும் போல முருகனுக்கு பாலாலையும் தயிராலையும் மஞ்சள் நீராலையும் அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. காலையில் 4 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வாசலுக்கு கோலம் போட்டுட்டு ஒரு 5 மணி வாக்கில் முருகனுக்கு பூஜையை பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க.
லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் பூஜை செஞ்சால் கூட முருகனுடைய அருள் மேலேயும் உங்களுடைய பக்தி மேலேயும் 100% முழு நம்பிக்கையுடன் நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா முருகன் கண்டிப்பாக வருவார், கேட்டதை தருவாருங்க. முருகனுடைய அருளால் என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், நிறைய திருப்பங்கள் எனக்கு கிடச்சிருக்குங்க. அதை நான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இப்போ கூட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. பூஜை பண்ணி முடிச்சுட்டு வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் எப்படின்னா பூஜை பண்ணும்போதே பாதி வேல்மாறல் படிச்சிருவேன். ஒரு 30 32 பாடல் பக்கமாக படிச்சிருவேன். அதுக்கப்புறம் மீதி பாடலை நான் தரையில் உக்காந்து முருகனுடைய படத்தை பார்த்து படிச்சுட்டு இருப்பேன். அப்போ வந்து என் பையன் என் பக்கத்துலேயே தான் இருப்பான். அவனுக்கு 14 மாதம் ஆயிடுச்சுங்க. இந்த மாதத்தோடு அவனுக்கு 14 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் அவன் இன்னும் நடக்கவே இல்லை. ஆதிரன் கூட பிறந்த 2 பொண்ணுங்க ஒரு பையன் இருக்காங்க. அவங்களாம் நடந்துட்டாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் ஆதிரன் இன்னும் நடக்கவே இல்லை. அவன் அண்டர் வெயிட்டாக இருந்தான் பிறக்கும்போது. அதனால அவன் எப்போ நடப்பான் எப்போ நடப்பான் அப்படின்னு நான் முருகப்பெருமான்கிட்ட என் பையன் சீக்கிரமாக நடந்துடணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டே இருந்தேங்க. அது மாதிரியே வெள்ளிக்கிழமை அதுமா முருகனுக்கு நான் பூஜை பண்ணி விட்டுட்டு கீழே உக்காந்து வேல்மாறல் பாடல் பாராயணம் பண்ணிட்டு இருக்கும்போது என் பையன் 3 அடி எடுத்து என் பக்கத்தில் வந்துட்டாங்க.
எனக்கு அதை பார்த்தோன்னே கண்ணுலேருந்து தண்ணியே வந்துடுச்சு. ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. முருகா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேல்மாறல் பாடுறதை நிறுத்தவே இல்லைங்க. அந்த உற்சாகத்தில் நான் இன்னும் சவுண்டாக வேல்மாறலை பாராயணம் பண்ணிகிட்டே என் மயனை கட்டி அணைச்சிக்கிட்டேங்க.
வெற்றிவேல்
முருகனுக்கு தாங்க ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். எப்பயும் என்னோடையே இருந்து என்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் என்னுடைய வேண்டுதல்களையும் எனக்காகவே செஞ்சு கொடுக்குற முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.